ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறையேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, புதிய மாதம் நாட்களெல்லாம் நகர்ந்து கொண்டு வருடம் பிறந்தது போல் இருந்தது. மீண்டுமாக புதிய மாதத்தை, இரண்டாவது மாதத்தை வருடத்தில் நாம் பெற்று, புதிய மாதம் என்பது புதிய ஆசீர்வாதம், புதிய அருள், புதிய ஆற்றல், புதிய நம்பிக்கை, புதிய எண்ணங்கள், புதிய கோணங்கள், புதிய வடிவங்களில் புதிய புதிய செயல்களை கடவுள் நமக்கு வழங்குகிற என்ற நம்பிக்கையில் தான் ஒவ்வொரு நாளும் நாம் எடுத்துக்கொண்டே செல்லுகின்றோம். ஆகவே அந்த விதத்தில் புதிய மாதத்தை நம்பிக்கையோடு நாம் தொடங்கும். இந்த நம்பிக்கைக்கு ஒரு அடையாளமாக, ஒரு ஆசீர்வாதமாக இந்த நாளுடைய இறை வார்த்தையும் நம்மை சிந்திக்க தூண்டுகிறது. பகலினை அலங்கரிப்பது சூரியன் என்றால் இறைவனை அலங்கரிப்பது, சந்திரன் என்றால் கடவுளுடைய ஊழியனை அலங்கரிப்பது, அவர் மீது அவன் கொண்டிருக்கின்ற நம்பிக்கை என்பார் துளசிதாஸ் என்ற கவிஞர். இறை இயேசுவில் பிரியமான இன்றைய நாளுடைய நட்சத்திரம் ரொம்ப அழகான பகுதி. நம்முடைய திருமண, குடும்ப, தனிப்பட்ட வாழ்வுக்கான ஒரு அழகான செய்தியை தருகிறது. என்ன நடக்கிறது? ஆண்டவர் இயேசு புயலை அடக்கக்கூடிய, கடலில் ஏற்பட்ட அந்த பெரும் கொந்தளிப்பு அடக்கக்கூடிய நிகழ்வு. இதில் ஒரு மூன்று பார்வைகளை நாம் பார்க்கலாம். Three perspectives when we look at the uh, this incident. Number one, சீடர்கள் பார்வையில் புயல். இரண்டாவது, இயேசுவின் பார்வையில் புயல். மூன்றாவது, சீடர்கள் பார்வையிலிருந்து இயேசுவின் பார்வைக்கு நம்மை அழைத்து செல். சீடர்கள் பார்வையின் புயல் என்ன? ஏறக்குறைய கலிலேயா கடலில் தான் இது நடக்கின்ற சம்பவம். கலிலேய கடல், திபேரிய கடல், கெனசரத்து கடல், இதெல்லாமே ஒன்று தான். டிஃப்ரெண்ட் நேம்ஸ் தான் நாம் சொல்லுகின்றோம். ஆக கலிலேய கடல் என்பது ஏறக்குறைய கடல் மட்டத்திலிருந்து எழுநூற்றி ஐம்பது அடி ஆழமுடையது. ஆகையால் எப்போது வேண்டாமானாலும் அடிக்கடி புயல் வருவது அங்கு ஒரு இயல்பான விஷயம். ஆகவே அந்த நேரத்தில் ஆண்டவர் இயேசு சீடர்களோடு செல்லுகிறார். ஆண்டவர் இயேசு தூங்கி கொண்டிருக்கிறார். இவர்கள் அந்த புயலில் அகப்பட்டுக் கொள்கிறார்கள். புயல் பெரும் கொந்தளிப்பு என்றவுடன் அலறுகிறார்கள், பயப்படுகிறார்கள், நாங்கள் சாக போகிறோம் என்று கத்துகிறார்கள். இதெல்லாம் ஒரு நிகழ்வாக நடைபெறுகிறது. ஆக இந்த நிகழ்வு ஏன் மார்க்கு எழுதுகிறார்? இன்றைக்கு மார்க் எழுதின நற்செய்தி நாம் கேட்டோம் இல்லையா? எல்லாவற்றுக்கும் ஒரு சூழல் இருக்கிறது. When you read the Bible, you have to read the with the context, then only you can understand the text என்று நாம் சொல்லுவோம். ஆகவே என்ன சூழல் எழுதப்பட்டது என்றால், தொடக்க கால கிறிஸ்துவர்கள் வேத கலாபனையின் பொழுது அவர்கள் துன்பத்தையும் துயரத்தையும் சித்திரவதையும் அனுபவித்தார்கள். அந்த நேரத்தில் தான் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கடவுள் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்ற ஒரு தீராத ஆசையை, வேட்கையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக மார்க் எழுதிய பகுதிதான் இயேசுவின் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு. ஆகவே துன்பமும் துயரமும் உச்சத்தில் இருக்கின்ற போது கத்துகிறார்களே, சீடர்கள் அலறுகிறார்கள். ஆகையால் இதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் கூட துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், பயங்கள், தனிமைகள், போராட்டங்கள், நோய் நொடிகள், மரணங்கள் வருகின்ற போது நாம் கூட அலறுகின்றோம், பயப்படுகின்றோம், கவலைப்படுகின்றோம். அந்த சூழலில் இயேசுடைய பார்வை எப்படியாக இருந்தது, அதுதான் நம்முடைய தனிப்பட்ட திருமண குடும்ப வாழ்வினுடைய பார்வையாக. அதே சூழல் தான் சீடர்கள் சந்தித்த அதே சூழல், அதே புயல், அதே கொந்தளிப்பு, அதே காற்று. ஆனால் அங்கு இயேசு அங்கே உறங்கி கொண்டிருக்கிறார். அவ்வளவு பெரிய கொந்தளிப்பில், அவ்வளவு பெரிய புயல் எப்படி உறங்க முடியும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. அதுதான் சிந்தனையாக. ஆக எழுந்தவுடன் ஆண்டவர் கேட்ட கேள்விக்கு தான் பதிலாக நாம் எடுத்துக்கொள்ள, இன்னுமாய் என் மேல் நம்பிக்கை இல்லை இல்லையா? Still don't you have the faith in me? That's a big question to reflect over. Don't you have the faith in me? ஆண்டவர் இயேசு கேட்கிறார், இன்னுமாய் என் மேல் நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஃபெய்த் இன் ஜீசஸ். நான் எவ்வளவு புதுமைகள் அற்புதம் உங்கள் கண் முன்பாக தான் நான் செய்தேன், இன்னுமாய் என் மேல் நம்பிக்கை இல்லை. Still don't have the faith, இயேசுவின் மேல் நம்பிக்கை இல்லையா? இது ஒன்று. இரண்டாவதாக அவர் உறங்கி கொண்டிருந்த நிகழ்ச்சி இப்படியும் நாம் பார்க்கலாம். அதாவது அவர் புதுமைகள் அல்லது வல்ல செயல்கள் செய்து தந்தையாம் கடவுள் மேல் வைத்த நம்பிக்கையின் அடையாளமாக the faith of Jesus, faith in Jesus and faith of Jesus, இயேசுவின் மேல் வைக்கிற நம்பிக்கை, இயேசு கொண்டிருந்த நம்பிக்கை, இதெல்லாம் நமக்கு அழகான பாடங்கள். ஆக சீடர்கள் பார்வையிலிருந்து நாம் இயேசுவின் பார்வைக்கு, இயேசுவின் மேல் கொள்கின்ற நம்பிக்கையும் இயேசு தந்தையாம் கடவுள் மேல் கொண்டிருந்த நம்பிக்கையை ஆழப்படுத்துதான். ஆக நம்பிக்கை என்பது என்ன என்பதை இன்றைய நாளுடைய முதல் வசனம், கிளாசிக்கலான பேசேஜ், எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றிலேயே, நம்பிக்கை என்பது எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்கின்ற உறுதி. நம்பிக்கை என்பது கண்ணுக்கு புலப்படாத பற்றி ஐயமற்ற. ஆபிரகாம் செல் என்றால் சென்றார், முதிர்ந்த வயதில் குழந்தை பிறகு நம்பினார், பிறகு ஒரே மகனை பலியிட்டால் ஆக நம்பினார். ஆக நம்பிக்கை என்பது நிச்சயம் கிடைக்கும் என்ற உறுதி. நம்பிக்கை என்பது வெறும் வார்த்தை அல்ல, செயல். The faith is doesn't mean the word alone, rather it's a action. ஆக இயேசுவின் மேல் நம்பிக்கையுடைய மக்களாக நாம் வாழ முயற்சி எடுப்போம். இயேசுவை நம்புவோம், நாடுவோம், நலம் பெறுவோம்.